ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மணக்க மணக்க அருமையான ரசங்க. நிறைய பேர்த்துக்கு ரசம் வைக்கிறனாவே கஷ்டமாக இருக்குங்க. மிளகு ஜீரகமெல்லாம் தட்டி எந்நேரண்டா ரசம் வைக்கிறதுன்னு ஒரே ஃபீலிங்காக இருக்கும். ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகபட்சம் கால் மணி நேரத்தில் ரசம் வச்சிடலாம். அதுவும் மணக்க மணக்க சுட சுட சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரசம் வைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு போல் பூண்டை தோல் உரிக்காமல் வாஷ் பண்ணி அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை முழுசாக அப்படியே சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி மிளகு ஜீரகமெல்லாம் அரைச்சி ஒரு டைம் ரசம் வைங்க, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து தண்ணி விடாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி அந்த தக்காளி பூண்டெல்லாம் நல்லா அரைஞ்சி வர மாதிரி லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த கன்சிஸ்டன்சி தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. நான் மண் சட்டியில் தாங்க இந்த ரசம் வைக்க போகிறேன். ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மண் சட்டியில் செய்யும்போது. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு முழு வரமிளகாய் சேர்த்துக்குங்க. ஏற்கனவே மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கிறோம், அதனால் ஒரு முழு மிளகாய் மட்டும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை எண்ணெயில் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. எண்ணெயிலேயே பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது ரசம் நல்ல மணமாக இருக்குங்க. இதெல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கி விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. இந்த மாதிரி மண் சட்டியில் ரசம் வைக்கும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்த அந்த தக்காளி பூண்டு பேஸ்ட்டை இந்த பேனில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி எதுவும் இப்போ சேர்க்க வேண்டாங்க. அந்த எண்ணெயிலேயே இந்த தக்காளி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வரட்டும். அந்த பெருங்காயம், இந்த கருவேப்பிலை, இந்த தக்காளியெல்லாம் எண்ணெயில் வதங்கும் போது உங்கள் வீடே ஃபுல்லாக மணமாக தான் இருக்குங்க. என்ன ரசம் இவ்வளோ மணக்குதுன்னு கேட்பாங்க. இதெல்லாம் நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. கல்லுப்பு ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். கல்லுப்பு சேர்த்து லைட்டாக வதக்கி விடுங்க. ஒரு மூணு நிமிஷம் வதங்கினா இந்த தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். பச்சை ஸ்மெல்லும் நல்லா போய் வந்துடும். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தக்காளி நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், தக்காளி சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நான் சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துருக்குறேங்க. அது இது கூட சேர்த்துக்குங்க. நல்லா ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்குங்க. உங்களுக்கு தேவையான அளவு புளி சேர்த்துக்குங்க. நீங்கள் லைட்டாக புளி புளிப்பாக ரசம் சாப்பிடுவீங்கன்னா புளி கொஞ்சம் எச்சா சேர்த்துக்குங்க. அளவாக சாப்பிடுவீங்கன்னா அளவாக சேர்த்துக்குங்க. இந்த புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் தண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறோம். மிக்சி ஜாரில் அப்படியே தண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டு இது கூட சேர்த்துருங்க. நான் ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன்.
உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி செக் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் கால் ஸ்பூன் ரசப்பொடி சேர்க்குறேங்க. உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சீரகம் மிளகெல்லாம் முழுசாக சேர்த்து அரைச்சிருக்கோம். அதே நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். அதனால் ரசப்பொடி இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுருங்க. தூவி விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுருங்க. மண் சட்டியில் செய்கிறங்காட்டி இந்த மாதிரி லைட்டாக நுர வந்தம்போதே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன். இதுக்கப்புறம் பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா நுரைச்சி பொங்கி வந்துடுங்க. கொதிக்கக்கூடாது, லைட்டாக நுர கட்டினாவே ரசத்தை ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், சூப்பரான மணக்க மணக்க, அதுவும் சீக்கிரமாக செய்யக்கூடிய ரசம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் செய்யறக்கிற ஃபீலிங்கே இருக்காது. அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அப்படியே சுட சுட சாதத்தோட இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கஷ்டப்பட்டு ரசம் வைக்க வேண்டாம். மிக்சி ஜாரில் எல்லாம் சேர்த்து அரைச்சி வதக்கி விட்டு புளித்தண்ணி ஊற்றினா சூப்பரான ரசம் குயிக்காக ரெடி ஆயிரும். வெறும் ரசம் மட்டும் இருந்தாவே நம்ம சாப்பிட்டு ஆஃபீஸ் கிளம்பிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.